அண்மைச் செய்தி. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்திய வீரர் Shubhanshu Shukla பூமிக்கு இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
கடந்த மாதம் 26ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு 4 பேர் கொண்ட குழு புறப்பட்டு சென்றிருந்தது. குறிப்பாக Axiom4 என்கின்ற திட்டத்தின் கீழ் இந்திய விண்வெளி வீரர் Shubhanshu Shukla உட்பட 4 பேர் கொண்ட குழு டிராகன் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 18 நாட்கள் விண்வெளியில் இருந்து 60 வகையான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த அவருடைய விண்வெளி பயணத்தை முடித்துக் கொண்டு தற்பொழுது டிராகன் விண்கலத்தில் மீண்டும் பூமியை நோக்கி திரும்பக்கூடிய அந்த நிகழ்வு என்பது சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. விண்வெளி வீரர்கள் அவர்கள் சென்ற அந்த டிராகன் விண்கலத்தினுடைய அந்த கேப்சூல் பகுதிக்கு உள்ளே சென்று அவர்கள் இங்கே பூமிக்கு திரும்புவதற்கு தயாராகக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களை அந்த அன்டாக்கிங் செய்து அந்த விண்கலத்தை அங்கிருந்து பிரித்து மீண்டும் பூமியினுடைய புவியீர்ப்பு திசைக்கு கொண்டு வருவது, வளிமண்டல பகுதிக்கு கொண்டு வருவது, அதன் பிறகு குறிப்பிட்ட கடற்கரை பகுதி, அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா அருகே இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில அந்த விண்கலனை கடலின் மேல் பகுதியில் விழச் செய்வது உள்ளிட்ட இந்த பணிகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 23 மணி நேரம், அதாவது அவர்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து அந்த அன்டாக்கிங் முறை செயல்பட்ட பிறகாக 23 மணி நேரம் அவர்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக பூமி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சர்வதேச விண்வெளி மையமும் சுழன்று கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 12 முறை பூமியை சுற்றி வரக்கூடிய வேகத்திலே சர்வதேச விண்வெளி மையம் சுற்றி கொண்டிருக்கிறது. சுற்றி கொண்டிருக்கிற அதே வேகத்தில் அதை அன்டாக்கிங் செய்ய வேண்டும். அதாவது அந்த டிராகன் விண்கலத்தை சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிக்க வேண்டும். பிரித்ததன் பிறகாக கொஞ்சம் கொஞ்சம் நிலையாக அவற்றை மாற்றி, அதாவது அதிக அளவிலான வேகத்தை கொடுக்காமல் சிறிது சிறிதாக அதனுடைய வேகத்தை அதிகரித்து, மேலும் அது புவியீர்ப்பு விசைக்கு உட்பட்ட பகுதியில் வரும்போது அந்த வேகத்தை முற்றிலுமாக குறைக்க வேண்டும். அதன் பிறகாக வளிமண்டலத்திற்கு நுழையும் போது அதற்கு ஏற்ற மாதிரியான அவருடைய வேகத்தை குறைக்க வேண்டும். உள்ளிட்ட பணிகளெல்லாம் மேற்கொண்டு வருவதற்கு 23 மணி நேரங்கள் ஆகும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கலிபோர்னியா கடல் பகுதியில் அவர்கள் வந்து விழுந்ததன் பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கேப்சூல் அந்த கடற்படை மேற்பரப்பு விழுந்ததன் பிறகு அவர்களை மீட்கக்கூடிய பணிகளுக்காக மீட்பு கப்பலும் அங்கே தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கும். குறிப்பாக விண்வெளியில் இருந்து, அதாவது சர்வதேச விண்வெளி மையம் என்பது பூமியில் இருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கிறது. இந்த 400 கிலோமீட்டர் உயரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வேகம் என்பது அதிகமாக இருக்கும். அதாவது புவியீர்ப்பு விசைக்கு உள் வந்ததன் பிறகாக அந்த வேகம் அதிகரிக்கும், அதிக அளவிலான வெப்பமும் உண்டாகும். ஆனால் தீப்பற்றக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விண்கல் பூமியை நோக்கி விழும்பொழுது அந்த காற்றினுடைய உராய்வு ஏற்பட்டு அது தீப்பிடித்து எரிவது போலதான் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் வளிமண்டலத்துக்கு நுழையும் போது அதில் தீப்பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த கேப்சூல் என்பது, அதாவது இந்த டிராகன் விண்கலம் பூமிக்கு அந்த வளிமண்டலத்திற்குள் உள்ளே வரும்போது அதனுடைய வேகம் முக்கியமாக மட்டுப்படுத்தப்படும். அதன் பிறகாக 1600 டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலையிலிருந்து 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்குமான வெப்ப காற்றின் உராய்வின் காரணமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே அந்த ஹீட் ஷீட் என்பது பயன்படுத்தப்படுகிறது. முற்றிலுமாக உள்ளே இருப்பவர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய கருவிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் அந்த கேப்சூல் முழுவதுமாக, அந்த டிராகன் விண்கலம் முழுவதுமாக ஹீட் சென்சார் ஷீட் என்பது மூடப்படும். அதன் பிறகாக அந்த வெப்ப இழப்பு செய்யப்பட்டு அதன் பிறகு மீண்டும் அது தரையை நோக்கி வரும். கிட்டத்தட்ட விமானம் பறக்கக்கூடிய தொலைவு என்று சொல்லக்கூடிய அந்த 10-லிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். அதாவது கடல் மட்டத்திற்கு மேலே அந்த கேப்சூல் வந்ததன் பிறகாக அந்த பாராசூட் ஒன்று விரிக்கப்படும். அந்த முழு வேகமும் கட்டுப்படுத்தப்படும். அதன் பிறகு பக்கவாட்டில் இருக்கக்கூடிய 2 பாராசூட்டுகள் பிரியும்.
திட்டமிட்டபடி அந்த கடற்பகுதிக்கு அந்த கேப்சூல் விழ வைப்பதற்கான படிநிலைகளை மாற்ற வேண்டிய சூழல் இருப்பதன் காரணமாக அந்த கேப்சூல் வந்து தரையை அடைவதற்காக கடற்பகுதியை அடைவதற்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் வரை ஆகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் திட்டமிட்டபடி 4:35 மணிக்கு அந்த டிராகன் விண்கலத்தை சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து விற்கக்கூடிய பணி என்பது தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பூமியை நோக்கி அவர்கள் புறப்பட இருக்கிறார்கள். அந்த பணி என்பது கிட்டத்தட்ட 23 மணி நேரம் அவர்களுடைய பயணத்தை தொடங்கி இருக்கும். அந்த பயணம் என்பது 23 மணி நேரம் இருக்கும். அதிலிருந்து 1 மணி நேரம் மாறுபடலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் மேற்பரப்பை வந்து அடைந்தவுடன் அவர்களை மீட்பு கப்பல் மூலமாக அவர்கள் இருக்கக்கூடிய அந்த விண்கலன் இருக்கக்கூடிய கேப்சூலில் இருந்து அவர்கள் மீட்கப்படுவார்கள். மீட்கப்பட்டதன் பிறகு உடனடியாக அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும். குறிப்பாக விண்வெளியில் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கிருந்து ஈர்ப்பு விசை இல்லாத ஒரு சூழலில் அவர்களுடைய உடல்நிலை பழகி இருக்கும். அதன் பிறகாக பூமிக்கு வந்த பிறகாக அவர்களால் எழுந்து நடப்பது வந்து அரிதான காரியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. புவியீர்ப்பு விசைக்கு உட்படும் பொழுது அவர்களுடைய உடலில் பல்வேறு மாற்றங்களை சந்திக்கும், அவர்களுடைய ரத்த அழுத்தம் வேறு மாதிரியாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் 2 நாட்களாக விண்வெளியில் இருந்து விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து பூமி திரும்பிய போதும் இதே சூழல் தான் இருந்தது. விண்வெளி வீரர்கள் வந்தவர்கள் அவர்களால் நடப்பது கடினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு 7 நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் வைப்பார்கள். அதன் பிறகாக அவர்களுடைய முழு உடல் தகுதி புவியீர்ப்பு விசைக்கு உட்படுகிறதா என்பதெல்லாம் கண்காணித்த பிறகுதான் அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த அன்டாக்கிங் முறை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆக்சியம் 4 திட்டம் மூலமாக அன்டாக்கிங் செயல்முறை என்பது மிகவும் எளிமையான ஒன்றாக பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.